சாமியே சரணம். உங்களுக்கும் ஐயப்பனை பிடிக்கும்னா சாமி சரணம்னு கமெண்ட்டில் பண்ணிவிட்டு வாங்க, இந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். இப்போது சாமிக்கு வந்து எல்லோரும் மாலை போட்டிருப்பாங்க. அப்படி மாலை போட்டிருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா, மனைவி, குழந்தைங்க வந்து மாதவிடாய் ஆயிட்டாங்க அப்படின்னா நாம் எப்படி வந்து அவங்கள வந்து பார்க்காம இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு 3 விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. முதல் விஷயம், இப்போ நீங்கள் நாளைக்கு மாதவிடாய் ஆக போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா, நீங்கள் இன்றைக்கே வந்து உங்களுக்கு டேட் தெரியும் இல்லையா, நீங்கள் வந்து இன்றைக்கே வந்து இந்த மாதிரி பக்கத்தில் அம்மா வீடு இருக்குது, இல்லை கொஞ்சம் தூரமாகவே அம்மா வீடு இருக்குன்னா நீங்கள் அம்மா வீட்டுக்கோ அல்லது மாமியார் வீட்டுக்கோ நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை பார்க்கவும் மாட்டாங்க, நீங்களும் அவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இல்லை எங்கள் பக்கத்துலலாம் அம்மா வீடு மாமியார் வீடுலாம் இல்லை, எங்களால் அந்த மாதிரிலாம் போக முடியாது அப்படின்னா ரெண்டாவது வழிமுறை என்ன எடுத்துக்கலாம்னா, நாளைக்கு டேட் ஆக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடலாம், இந்த மாதிரி நாளைக்கு எனக்கு மாதவிடாய் நாட்கள் வரப்போகுது, நீங்கள் வந்து கோயிலே தங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து, அதாவது ஆனதுக்கப்புறம் இல்லை, ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அவங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அது எல்லாமே எடுத்து கொடுத்துர்லாம். கொடுத்தா கோயிலே தங்கிக்கலாம். அங்கேயும் சாப்பாடும் போடுறாங்க, கோயிலே சாப்பாடும் போடுறாங்க. நீங்கள் உங்களுக்கு 5 டேஸ் அப்படின்னா நீங்கள் 5 டேஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் அவங்க வந்து கோயிலே தங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கள வர சொல்லிக்கலாம். அப்படியும் இல்லை அது வந்து, ஆனால் இதுதான் பெஸ்ட் ஐடியா. அவங்க கோயிலில் நாம வந்து எல்லார் வீட்லேயும் போய் இருக்க முடியாது, கோயிலில் தங்கிக்கினா அது நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை அந்த இதுவும் எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலன்னா, வீடும் ரொம்ப சின்ன வீடு அப்படின்னா அவங்க நீங்கள் எங்கே சாமி ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் போகாமல் அவர் அந்த சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடியே படுத்துக்க சொல்லுங்கள். அவர் படுக்கிறார் இல்லையா, அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் போகாமல் அவரோட திங்ஸ் எதுவுமே நீங்கள் தொடாமல் அந்த அவர் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வீடு பெருசாகவே இருக்குன்னா அவருக்கு ஒரு பெட்ரூம் ஒரு ரூமுக்குள்ளே மட்டும் ஒரு சாமி ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் அவருக்கு அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரூமுக்குள்ளே நீங்கள் போகாமல் இருந்துக்கலாம். இல்லை வீடெல்லாம் சின்ன வீடுனா நீங்கள் இந்த மாதிரியே பண்ணலாம். ஐயப்பன் சாமி நான் நிறையா குருசாமி கிட்டலாம் கேட்ட மாதிரி, அதாவது சொன்ன மாதிரி நான் எப்படி கேள்விப்பட்டிருக்கேன்னா, ஐயப்ப சாமி வந்து மற்ற எல்லாரையுமே ரொம்ப இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. எந்த இடத்துல யார் மாலை போட்டிருக்கோமோ அவங்க கரெக்டாக கொஞ்சம் கூட கள்ளக்கபடம் இல்லாமல் மனசளவில் சுத்தமாக இருந்தால் போதும். அப்படி இருந்தால் அவர் இருக்கிற இடத்துல அவர் சுத்தமாக இருந்தால் போதும். அவர் அந்த இடத்த தொடச்சி விடுறது, அவர் வழிபாடு செய்கிறது, அவரோட யூஸ் பண்ணுற பொருளை சுத்தமாக வச்சுக்கிறது, அவர் வந்து எப்போவுமே அந்த தெய்வ பக்தியோடு இருந்தாருனாலே கடவுள் கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு நான் நிறைய பேர் சொல்லி குருசாமி அவர்களே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நீங்கள் ரொம்பலாம் ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. நீங்கள் இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சிக்கலாம். Thank you friends.